யாவரையும் எங்கள் எங்களுடைய கிராம அழைப்பின் சுவிசேஷ நிமித்தம் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தையை சற்று கவனித்து கேளுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த வேதாகமத்திலே கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் அப்படின்னு இருக்கு. அப்ப இயேசு மேல உங்களை பாரத்தை வச்சிடுங்க, அவர் உங்களை ஆதரிப்பார். அப்ப மனுஷன் இருந்தா வருத்தம்னு இருக்கும், பாரம்னு இருக்கும், ஏதோ ஒரு கவலைன்னு இருக்கு. நம்ம எவ்வளோதான் நல்லா இருந்தாலும், பணம் பொருள் வசதி இருந்தாலும், ஆனால் ஒரு கவலை உங்களோட உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது. என்ன கவலை என்பது கடவுள் அறிவார். உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிற தேவன். அப்போ அந்த கவலைகளை, அந்த கஷ்டத்தை எல்லாமே அவர்கிட்ட வச்சுட்டிங்கன்னா நீங்கள் லெகுலாக போகலாம். அதுக்கு தகுந்த பரிகாரம் அவர் தான் தருவார். நம்ம எங்கே போனாலும் பரிகாரம் தேடி போகிறோம், ஆனால் பரிகாரம் கிடைக்க முடியல. பரிகாரத்துக்கு எவ்வளோ பல செலவுகளை பல கோடிகளை செலவு பண்ணுறோம், ஆனால் அந்த பரிகாரத்துக்கு வழியே இல்லை. நானே உன் பரிகாரியை கர்த்தர்னு இயேசு சுவாமி சொல்கிறார். அப்போ அந்த பரிகாரம் இயேசுகிட்ட இருக்குது. கர்த்தர் மேலே உன் பாரத்தை வைத்துட்டு அவர் உன்னை ஆதரிப்பார். அப்போ உங்கள் மே உங்களுடைய பாரம், மன வருத்தம், மன கஷ்டம், மன துயரம், துக்கம் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் லகுவாக போகலாம். அதுக்கு தகுந்த பரிகாரத்தை கடவுள் தருவார். நானே உன் பரிகாரியை கர்த்தருங்கிற. அப்போ அவர் மேலே வச்சிடணும், அந்த பாரம் அவர் மேலே இருக்கணும். ஒருவேளை பிள்ளைக்கு எல்லா ஊரில் எல்லாம் கல்யாணம், நம்ம மகளுக்கு கல்யாணம் ஆகலே, நம்முடைய பையனுக்கு கல்யாணம் ஆகலே அப்படின்னு இருக்கலாம். ஒருவேளை எல்லா காடும் நல்லா செழிக்குது, நல்லா வள வேலை நல்லா விவசாயம் நல்லா இருக்குது, ஆனால் எங்கள் காடு மட்டும் இப்படி இருக்குதுன்னு நினைக்கலாம். ஒருவேளை எல்லா வீட்டு எல்லாருமே ஆடு மாடு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது, நம்ம ஆடு மட்டும் நோஞ்சான இருக்குன்னு நினைக்கலாம். ஒருவேளை எல்லா பிள்ளைங்களும் நல்லா படிக்குது, என்னோடய பிள்ளைங்க மட்டும் மக்கா இருக்குதுன்னு நினைக்கலாம். ஒருவேளை எல்லாமே பேங்கில் காசு வச்சுக்காங்க, நகை நட்டுலாம் இருக்குது, ஆனால் எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் ரொம்ப ஏழ்மை ஏழ்மையாக இருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் கவலைப்படாதீங்க, கடவுள் உங்களை பார்த்து தான் சொல்கிறார். அவர் அவர் மேலே உங்கள் பாரத்தை வச்சிங்கன்னா அவர் உங்களை ஆதரிப்பார். அப்போ இந்த தெய்வத்தை நம்பும் போது, தெய்வத்தை வணங்கும் போது கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இந்த ஊரில் மற்றவங்களை காட்டிலும் ஆண்டவர் நல்ல ஒரு வழி உயர்த்தி தான் வைப்பார். ஏன்னா வானம் அவரது சிங்காசனம், வானம் அவருடைய அவருடையது, அவர் பூமி அவருடையது. பூமியில் உள்ள யாவையும் அவர் படைத்தவர், உருவாக்கினவர். நம்மளை பார்த்து படைத்து உருவாக்கின தேவன் உள்ளங்கையில் உங்களை வரைஞ்சிருக்காரு. அதனால் உங்கள் பாரத்தெல்லாம் அவர் மேலே வச்சுருங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதித்து வைத்தவார். ஆமேன்.